சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
அன்பான பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்ம எல்லா ஜெபமும் கேட்கப்படுதா என்று கேட்டால் சில ஜெபத்துக்கு நம்ம பதில் வருவதே இல்லை. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பாவம் செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, தேவன் குமாரனை தவிர்த்து. நம்ம குறியுள்ள மனுஷர்கள் தான். ஆனாலும் நம்ம ஜெபிக்கும் போதோ ஆண்டு சமத்திருக்கும் போதோ ஏன் நம்ம ஜெபம் கேட்கப்படலைன்னா, ஜெபிக்கும் போது நம்ம பழைய சுவாபங்களை வேதம் சொல்கிற கிறிஸ்துவுக்குள் வந்தால் பழையதெல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதியதான சொன்னபடியாக ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை நம்ம பார்க்க போகிறோம். எடுத்து வாசிப்போம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
நடுவான பிரிவின் உண்டாக்கப்படுகிறது.
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
நம்ம அதே இடத்துல நம்ம ஜெபம் பண்ணுவோம், உபவாசம் பண்ணி ஜெபிப்போம். ஆனாலும் சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுவார்கள். என்ன பாவத்தில் நம்ம இருக்கிறோம், அந்த பாவத்தை சொல்லி இன்னைக்கு அறிக்கை செய்யலாம். எடுத்து வாசிங்கள். நீதிமொழிகள் 28:13 வாசிப்போம்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
நம்ம என்ன பாவத்தில் செய்கிறோமோ அந்த பாவத்தை சொல்லி நம்ம அறிக்கை செய்யணும். நம்ம என்னென்ன குறைகள் நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த குறையை சொல்லி, ஒருவேளை நான் கோவப்படுறேன், நான் மதுபானம் குடிக்கிறேன், நான் சிகரெட் குடிக்கிறேன், நான் பாவம் செய்கிறேன், நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேன், அசுத்தமான வார்த்தையில் பேசுகிறேன், நீங்கள் சொல்லி அதை அறிக்கை செய்யணும். தன் பாவத்தை சொல்லி அதை அறிக்கை செய்யுங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை என் ஜெபம் கேட்கப்படாத காரணமே உங்களுடைய பாவங்கள் தான் அது நினைக்கப்படும். அப்போது வேதம் சொல்லுவது எபேசியர் 6ஆம் அதிகாரம் 26 வசனம், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை பேச கடவுது. அப்போ கோபம் வரும்போது என்ன செய்கிறோம்? சில தவறான வார்த்தைகளை நம்ம பேசிக்கிறோம். கோபம், மன்னிக்காத சுபாவங்கள், பொய் சொல்கிறது, இதை மூன்றுமே ஒரு மோசமான காரியம். அப்போ இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஏன் என் ஜெபம் கேட்கப்படலை, ஏன் என் கண்ணீர் மாறலை அப்படின்னா குறை நம்மகிட்ட தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் குறைகளை நிறைவாக்கி கர்த்தர் தருவார். ஒருவேளை நீங்கள் மனுஷன் போய் அழுகாதீங்க, ஐயோ நான் பாவம் இருக்கிறேனே. அதே மாதிரி 4 பேர் சொல்லி நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டாம்.
நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஒரு மனமாக நீங்கள் ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யும் போது அது திரும்ப அந்த பாவத்தை மீண்டும் செய்யக்கூடாதுங்க, நீங்கள் செய்யக்கூடாது. நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஜெபம் இன்னைக்கு கேட்கப்படாத காரணம், ஆண்டவர் சமூகத்தில் ஒரு மனமாய் உபவாசம் ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் கண்ணீரை தேவன் ஆனந்த களிப்பாக மாற்றி கொடுப்பார். மீண்டும் அதே வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 6:9 எடுத்து வாசிப்போம்.
கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார்.
கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார்.
கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
ஆமேன். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, என் ஜெபம் ஏன் கேட்கப்படலை? என் உபவாசம் ஏன் எனக்கு கேட்கப்படலை? அநேகர் வந்து தினந்தோறும் ஆண்டவர் சமூகத்தை உட்காந்துருக்காங்கப்பா. ஆனால் நான் என்ன பாவம் செய்ய தெரியாம அறியாம அவங்க பாவம் செய்கிறாங்கப்பா. என் பிள்ளைகளுக்கு நன்மை தீமை உண்டாக ஞானத்தை கொடுங்கப்பா. இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் பழைய சுபாவத்தை, கோபங்கள், பொய், பிடிவாதம், தர்க்கம் அதை மாற்றி, ஆண்டவரே நீங்கள் சமாதானமாக அந்த பூமியில் வந்தது போல என் பிள்ளைகளுக்கு ஒரு மனத்தின் ஆவி கொடுங்க, அன்பு கொடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான கர்த்தர் தேவ ஜனமே, நிச்சயமா நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்க. உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். God bless you. Amen.